ஹாய்.
ஒரு ஊரில் லக்ஷ்மி ராமலிங்கம்னு அக்கா தம்பி இருந்தாங்க. இவங்க சின்ன வயசுலேயே அப்பா அம்மா இறந்துட்டாங்க. சித்தி வீட்டில் தான் இருந்தாங்க. கொஞ்சம் பெருசாக ஆனதும் இவங்க தனியாக வந்துட்டாங்க. இப்போ இவங்களுக்கு என்ன வேலை செய்கிறது தெரியாமல் யோசிச்சுன்னு இருக்காங்க.
அக்கா, என் ஃப்ரெண்டு பீட்சாலாம் செய்யறதுக்கு எனக்கு சொல்லி கொடுத்துருக்கான். நம்ம பேசாம ஒரு பீட்சா கடையை போட்டுருவோமாக்கா? இன்னும் எனக்கு பர்கர் எல்லாம் கூட செய்ய தெரியும்க்கா. ஃபர்ஸ்ட் பீட்சா நல்லா ஓடுச்சுன்னா அதுக்கப்புறம் பர்கரும் சேர்த்து போடுவோம்.
அவங்களும் பீட்சா கடையை வச்சு தான் பார்ப்போமேன்னு பீட்சா கடையும் வச்சாங்க. அது கிராமன்றதுனால நிறைய பேர் வந்து வாங்கலை. போக போக வருவாங்கன்ற நம்பிக்கையில் இருந்தாங்க. அப்போ அங்கே ஒருத்தர் வந்தார். இவர் பேர் கவின்.
என்னக்கா புது கடையா உங்களுது? சரி, எனக்கு ஒரு பீட்சா கொடுங்க. அப்படியே ரெண்டு பீட்சா பார்சலும் பண்ணுங்க.
ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுப்பா, அங்கே வெந்துன்னு இருக்கு பீஸா. 50 ரூபாய்ப்பா ஒரு பீஸா. பே பண்ணிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க, தரோம்.
என்னக்கா இது, நம்ம கடைக்கு யாருமே வரமாட்டேன்றாங்க பீட்சா வாங்குறதுக்கு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கே. இப்படியே போனா நம்ம போட்ட காசு கூட நம்மளால எடுக்க முடியாதுக்கா. என்னக்கா பண்றது? ஏதாச்சும் ஒரு ஐடியா கூடக்கா.
இப்பதானே ஆரம்பிச்சிருக்கோம், போக போக வருவாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத இருடா.
அடுத்த நாளும் ஆச்சு. அவ்வளோவா கஸ்டமர்ஸ் வரல. திரும்பியும் அந்த கவின் வந்தாங்க கஸ்டமராக.
அக்கா, உங்க பீஸா ரொம்ப சூப்பரா இருந்துச்சுக்கா. எனக்கு ரெண்டு பீஸா சாப்பிட்றதுக்கு கொடுங்க, மூணு பீஸா பார்சல் பண்ணித்தாங்க. மொத்தம் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்கக்கா.
அந்த ரெண்டு பீட்சா ஃபுல்லாகவும் இவரே அங்கே உக்காந்து சாப்பிட்டாரு. இதை பார்த்ததும் அந்த ரெண்டு பேருக்கு ஷாக் ஆயிடுச்சு. எப்படி இந்த பையன் ரெண்டு பீட்சா ஃபுல்லாக சாப்பிட்டான்னு.
டேய் தம்பி, நம்ம கடைக்கு அவ்வளோவா யாருமே கஸ்டமர்ஸ் வர்றதில்ல. அதனால எனக்கு கம்மியாகவே செய்வோம் பீஸா எல்லாம். இது கிராமமாக இருக்கிறதுனால யாரும் வாங்க மாட்டேன்றாங்க போல.
அக்கா, இன்னைக்கு மூணு பீஸா சாப்பிட்றதுக்கும் மூணு பீஸா பார்சலும் பண்ணி கொடுங்க. கொஞ்சம் சீக்கிரமா கொடுங்கக்கா, நான் ஊருக்கு வேற போயிட்டு வரணும்.
இந்தா தம்பி உன் பீஸா. தம்பி, நான் கேட்குறேனேன்னு தப்பா நினச்சிக்காத. இவ்வளோ பீஸா எப்படி தம்பி நீ சாப்பிட்ற? ஒரு கடைக்காரராக நான் சொல்லக்கூடாது தான், இருந்தாலும் சொல்கிறேன், இவ்வளோ பீஸாலாம் சாப்பிடாதப்பா, உடம்புக்கு நல்லது இல்லை. ஏதோ மாதத்துக்கு ஒன்று சாப்பிட்லாம், இப்படி டெய்லியுமா 3 நாளும் சாப்பிடுவாங்க? நான் இப்போ தான் பார்க்குறேன்ப்பா.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுக்கா, சாப்பிடலாம். அது இல்லாமல் உங்கள் பீஸா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கம்மியான விலையிலையும் கொடுக்குறீங்க. கிடைக்கும் போதே நல்லா வாங்கி சாப்பிட்டா தானே முடியும். கிராமன்றதுனால 50 ரூபாய்க்கு தரீங்க. இதே சிட்டியாக இருந்திருந்தா 400 500 ரூபாய்க்கு தந்திருப்பீங்க தானே?
என்னடா இந்த பையன் நம்ம இவ்வளோ சொல்லியும் சாப்பிடுவேன்னு போகிறான். இவ்வளோலாம் சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு தான் கெட்டது. இவங்க வீட்டில் போய் சொல்லிட்டேன்னா வரேன். இவங்க அம்மா எனக்கு தெரிஞ்சவங்க தான், நான் பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன்.
பாவம் உடம்பு என்ன ஆகுறது, இன்னும் என்னென்ன பழக்கம்லாம் வச்சுன்னு இருக்கானோ இந்த பையன் தெரியலையே.
எப்படியானா போட்டோம் விடு, நமக்கு லாபம் தான். இப்பயே சொல்லாத உங்க வீட்டுல போய். இவன் மூலியமா இந்த வாரத்தோட காசை நம்ம சம்பாதிச்சிடலாம் இரு.
இவங்க மனசு கேட்காம போய் சொல்லலான்னு போனாங்க.
கவினம்மா, கவினாம்மா, இங்க வாங்க கொஞ்சம். என்ன கனகா, உங்க அம்மா இல்லையா? சரி, உன் தம்பி வீட்டில் இருக்கானா? உங்க அம்மா எங்க போயிட்டாங்க? இல்லக்கா, எங்க அம்மா ஊருக்கு போயிருக்காங்க. என் தம்பியும் இப்ப வீட்டில் இல்லை, அவன் ஃப்ரெண்டு கூட ஊர் சுத்த போயிட்டு இருக்கான். என்ன விஷயம் சொல்லுங்க என்கிட்டயே. நாங்கள் பீட்சா கடை புதுசாக வச்சுருக்கோம், திறந்து 2 வாரம் தான் ஆயிருக்கும். உன் தம்பி டெய்லியும் வந்து 2-3 பீட்சா சாப்பிட்டுட்டு ஒரு 4 பீட்சா பார்சல் பண்ணின்னு போகிறான். அதான் என்ன விஷயம் கேட்டு போகலான்னு வந்தேன். இவ்வளோலாம் சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதலைன்னு அவன்கிட்ட போய் சொல்லு. ஒரு பீட்சாவே டெய்லி ஒன்று சாப்பிடலாமா என்னன்னு தெரியல. இதில் உன் தம்பி 2-3 சாப்பிட்றான் டெய்லி என் கண்ணு முன்னாடியே. உங்கள் அம்மா வந்தால் கொஞ்சம் சொல்லு, அவனை மிரட்டட்டும்.
என்ன எங்க வீட்டுல போய் மிரட்டினா மட்டும் நான் சாப்பிட மாட்டேன்னு நினச்சின்னு இருக்கீங்களா நீங்க? நீங்க யாருக்கிட்டனா சொல்லிக்கோங்க, எனக்கு பயமே இல்லை. நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிட்றேன். சரி, ஒரு 3 பீஸா சாப்பிட்றதுக்கும் ஒரு 4 பீஸா பார்சலும் பண்ணி கொடுங்க சீக்கிரம். எங்களை மன்னிச்சிடுப்பா உங்க வீட்டில் சொன்னதுக்கு. சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண தரேன்.
ஏண்டா அந்த பையன் தான் கேட்குறான்னா உனக்கு எங்கே போச்சு புத்தி? இல்லைன்னு சொல்லி அனுப்ப வேண்டியது தானே. கண்ணு முன்னாடியே ஒரு தப்பு நடக்குது, அதை பார்த்துன்னு சும்மா இருக்க முடியுதாடா உன்னால?
அட போக்கா, இப்படியெல்லாம் பார்த்தா நம்மளால கடையே நடத்த முடியாது. நானே வியாபாரம் ஆகலைன்னு இருக்கேன், நீ வேற இவன் மூலியமாவது வியாபாரம் ஆகட்டும் விடக்கா.
இதோ அந்த பையனோட அப்பா அங்கே இருக்காரு, அவர்கிட்டயே போய் சொல்லுவோம். என்னன்னா உங்க பையன் டெய்லி வந்து பீஸா சாப்பிட்றான், ஒன்னா ரெண்டா 5-6 பீஸா சாப்பிட்றான். வாங்கின்னு போகிற பார்சல் எல்லாம் கூட அவனே தான் சாப்பிட்றானா.
என்னம்மா பண்றது, அவன் யார் பேச்சும் கேட்கறது இல்ல. அது ஒரு தருதலமா, அதை எப்படியானோ போட்டோம் விட்டுருங்க. நான் சொன்னா என்னையே திட்ட வரம்மா, நான் எதுவுமே கண்டுக்கிறது இல்ல.
ஒரு நாள் திடீர்னு ரொம்ப வயிறு வலிக்குதுன்னு கவின் அவங்க வீட்டில் சொல்லியிருக்கான். அவங்களும் ஹாஸ்பிட்டலில் எடுத்துன்னு வந்து சேர்த்தாங்க.
என்னாச்சு டாக்டர், என் பையனுக்கு ரொம்ப சீரியஸான நிலைமையா? என்னாச்சுன்னு தெரியலையே என் பையனுக்கு, கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்க. உங்க பையனுக்கு ரொம்ப சிவியரான வயிறு வலி வந்திருக்குங்க. வயிறெல்லாம் புண்ணாயிட்டு இருக்கு, வயிறெல்லாம் அப்படியே உப்பி போயிட்டு இருக்குங்க. நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றாரு போல. இதை இப்பவே கண்ட்ரோல்ல வச்சாதாங்க உயிர் பொழைக்க முடியும். அடுத்த வாட்டி எல்லாம் பொழைக்கிறது கஷ்டம்.
என்ன கனகா, நீ வந்திருக்க திடீர்னு கடைக்கு? எப்பயும் உன் தம்பி தான் வருவான், வாயின்னு வான்னு காசு கொடுத்து அமிச்சான் நான் உன்னை கடைக்கு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா.
என் தம்பி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவன் வயிறெல்லாம் புண்ணாயிட்டு இருக்கான், என்னென்னவோ சொல்கிறாங்க டாக்டரு. எங்கள் அப்பா எல்லாம் ரொம்ப பயந்து போயிட்டு இருக்காருக்கா. இதுக்கப்புறம் அவன் எப்போ பீஸா கேட்டாலும் தராதீங்க. ஜங்க் ஃபுட்ஸை ஃபுல்லாக அவாய்ட் பண்ண சொல்லிட்டு இருக்காங்கக்கா. சொன்னா கூட கேட்காம இருந்தா என்னக்கா பண்ண முடியும்? இப்போ அவனுக்கா வந்திருக்கு, அவனை அனுபவிக்கட்டும். அப்பதான் அவனுக்கு புத்தி வரும். நீங்க ஒன்றும் தப்பா நினச்சிக்காத உங்க கடையை சொல்றேன்னு. பாத்தியாடா, நான் அன்னைக்கே சொன்னேன்ல, அந்த பையன் ரொம்ப சாப்பிட்றான்டா. இன்னும் என்னென்ன பழக்கம்லாம் வச்சுன்னு இருந்தானோ தெரியல. எதுவுமே அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். எதுவாக இருந்தாலும் லிமிட்டாக சாப்பிடணும். பாவம் அவங்க அப்பா என்ன கஷ்டப்பட்டுன்னு இருக்காரோ.
இதுக்கெல்லாம் என்னக்கா நம்ம கடை தான் காரணமா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை தானே. அவன் என்னென்ன பண்ணானோ யாருக்கு தெரியும். எதுவுமே அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. கரெக்டு தான்க்கா. இனிமே நானும் வியாபாரமாக மட்டும் பார்க்காம கொஞ்சம் நல்லதும் செய்யலான்னு இருக்கேன். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு 3 பீட்சாக்கு மேலே தரவே கூடாதுக்கா.
அதுக்கப்புறமா இவங்களும் அவங்க பழைய பீட்சா மெனுவெல்லாம் அழிச்சிட்டு புதுசாக ராகி பீட்சா, கோதுமை பீட்சான்னு ஆல்டர்னேட்டிவாக வைக்க ஆரம்பித்தாங்க. எதெல்லாம் கெட்டதோ அதெல்லாம் சேர்க்காம எது நல்லதோ அதை மட்டும் சேர்த்து செஞ்சு கொடுத்தாங்க. விற்கிறவங்க வியாபாரத்துக்கு இப்படி தான் விற்பாங்க. நம்ம தான் பார்த்து வாங்கி சாப்பிடணும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.